இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வாக்காளர் சிறப்பு திருத்த பணியை எதிர்த்து இந்தியா கூட்டணி போராட்டம், ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. முதலாம் உலகப்போர் நினைவு தினம் பிரெஞ்சு நினைவிடத்தில் புதுச்சேரி பிரெஞ்சு அதிகாரிகள் மரியாதை. புதுச்சேரியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் தலைவர் சிவா தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி உள்ளிட்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்ட இந்தியா கூட்டணி கட்சியினர் பங்கேற்று கண்டன கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு எஸ் ஐ ஆர் எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணியை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுள்ளது. எனவே தேர்தல் ஆணையத்தின் இந்த நடவடிக்கைக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் திமுக சார்பில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வரவுள்ளது. இந்த நிலையில் புதுச்சேரியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் தேர்தல் ஆணையம் சிறப்பு தீவிர திருத்த பணியை உடனடியாக கைவிடக் கோரியும் இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் அண்ணா சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் மாநில தலைவர் எம் பி வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் நாச்சிம், அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத், நாகதியாகராஜன் மற்றும் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் உள்ளிட்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை, வாக்காளர் பெருமக்களே, எச்சரிக்கை.
எஸ்ஐஆர் எதிர்த்து போராட்டம் நடத்தின்னு இருக்கோம். தமிழக முதல்வர், தமிழகத்தினுடைய முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் நான் தளபதி அவர்கள் வந்து எஸ்ஐஆர் நடக்க இருக்கக்கூடிய மோசடியெல்லாம் பற்றி விளக்கி சொல்லின்னு வராங்க தொடர்ந்து. இன்றைக்கி வந்து தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வந்து கண்டித்து வந்து மத மதசார்பற்ற கூட்டணி கட்சிகள் சார்பில் வந்து இன்றைக்கி வந்து இன்றைக்கி இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தின்னு இருக்கோம்.
முதலாம் உலகப்போர் நினைவு தினத்தை ஒட்டி புதுச்சேரியில் பிரெஞ்சு போர் வீரர்கள் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கில் துவங்கிய முதல் உலகப் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு நவம்பர் பதினோராம் தேதி முடிவுக்கு வந்தது. இந்த நாளை ஒட்டி முதல் உலகப் போரில் உயிர்நீத்த வீரர்களுக்கு நினைவு தினம் கடைபிடிக்கப்படுகிறது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள பிரெஞ்சு போர் வீரர்கள் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடந்தது. பிரான்ஸ் தூதர் தியரி மேத்யூ, மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், ஓய்வு பெற்ற பிரான்ஸ் ராணுவ வீரர்கள் உட்பட பலர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து இந்தியா பிரான்ஸ் நாடுகளின் தேசிய கொடியேற்றி தேசிய கீதங்கள் இசைக்கப்பட்டதை தொடர்ந்து அனைவரும் மரியாதை செலுத்தினர்.
மாநாடு புதுச்சேரி அரசை வலியுறுத்தியுள்ளது. இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் பதினேழாவது மாநில மாநாடு புதுச்சேரி லெனின் வீதியில் உள்ள கீர்த்தி மகாலில் நடைபெற்றது. மாநாட்டை ஒட்டி சாரம் ஜீவானந்தம் திடலில் பேரணி நடைபெற்றது. மேலும் போதைக்கு எதிரான போராட்ட சுடர் கொடியை முன்னாள் மாநில தலைவர் சரவணன் எடுத்து தர மாநில குழு உறுப்பினர்கள் அஜித்குமார், ஜெயபிரகாஷ் பெற்றுக்கொண்டனர். தொடர்ந்து அங்கிருந்து சுடர்கொடியுடன் பேரணி நடைபெற்றது. மாநாட்டிற்கு மாநில தலைவர் கௌஷிகன், துணைத் தலைவர் லீலாவதி ஆகியோர் தலைமை குழு உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்பட்டனர். மேலும் மாநாட்டு திடலில் மாநாட்டு கொடியை மத்திய குழு உறுப்பினர் ஆனந்த் ஏற்றி வைத்தார். மாநாட்டை துவக்கி வைத்து வாலிபர் சங்கத்தின் மத்திய செயற்குழு ஜெய்க்சி தாமஸ் பேசினார். மாநாட்டை வாழ்த்தி இந்திய மாணவர் சங்கத்தின் மாநில செயலாளர் பிரவீன்குமார் பேசினார். தொடர்ந்து நடைபெற்ற பிரதிநிதிகள் மாநாட்டில் செயலாளர் சஞ்சய் சேகரன் வேலை அறிக்கை வாசித்தார். தொடர்ந்து நடைபெற்ற பிரதிநிதிகள் மாநாட்டில் செயலாளர் சஞ்சய் சேகரன் வேலை அறிக்கை சமர்ப்பித்தார். வரவு செலவு அறிக்கை பொருளாளர் ரஞ்சித் குமார் தாக்கல் செய்தார். பிரதிநிதிகள் விவாதத்திற்கு பிறகு புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். பின்னர் இறுதியாக சங்கத்தின் அகில இந்திய தலைவர் மக்களவை உறுப்பினர் ரஹீம் மாநாட்டை நிறைவு செய்து பேசினார். நிர்வாகிகள் ஜெயராஜ், விண்ணரசன், கவியரசன், வினோத்குமார், சிந்து, ஸ்ரீதர், நிலவழகன் உள்ளிட்ட திரளானோர் மாநாட்டில் பங்கேற்றனர். மாநாட்டில் புதிய தலைவர்களாக கௌஷிகன், செயலாளராக சஞ்சய் சேகரன், பொருளாளராக ரஞ்சித் குமார் உள்ளிட்ட பத்தொன்பது பேர் கொண்ட புதிய மாநில குழு தேர்வு செய்யப்பட்டது. மாநாட்டில் புதுச்சேரியில் புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்க ஆட்சியாளர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும், கஞ்சா உள்ளிட்ட போதை கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும், படித்த இளைஞர்களுக்கு வேலையில்லா கால நிவாரணமாக மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும், தேர்தல் வாக்குறுதிகளான ஐடி ஜவுளி பூங்காவை அமைத்து வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை வழங்க வேண்டும், அரசு துறைகளில் காலியாக உள்ள பத்தாயிரம் இடங்களை நிரப்ப வேண்டும், அரசு பணிக்கு வயது தளர்வு அளிக்க வேண்டும், தாய்வழி கல்வியில் உறுதிப்படுத்த வேண்டும், ஏஎஃப்டி, சுதேசி, பாரதி மில்களை மூடும் முடிவை கைவிட்டு நிதி ஒதுக்கி புனரமைத்து நடத்த வேண்டும், தொழிற்சாலை நிறுவனங்களில் உள்ளூர் இளைஞர்களுக்காக எண்பது சதவீத விழுக்காடு வேலை வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டது. புதுச்சேரியில் முதன்முறையாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் திருவுருவ சிலை திறக்கப்பட்டது. தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் சிலை சங்கையா தேவர் அவர்களால் நிறுவப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஐயாவின் சிலை திறப்பு விழா புதுச்சேரி வில்லியனூர் மெயின் ரோடு ரெட்டியார்பாளையத்தில் உள்ள பாண்டியன் உணவகத்தில் நடைபெற்றது. சிலையை அகில இந்திய முக்குலத்தோர் பாசறை தலைவர் டெல்டா கிங் ஐயா சிற்றரசு தேவர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இதில் புதுவை மாநில அகில இந்திய முக்குலத்தோர் பாசறை நிர்வாகிகள் அனைவரும் மலர் தூவி தங்கள் வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சிகளையும் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து கீர்த்தி மகாலில் முப்பெரும் விழா நடைபெற்றது. விழாவில் சுதந்திர இந்தியாவின் விடுதலை போராட்ட வீரர் வரலாற்றில் நிலைத்து நின்ற நமது தமிழ் முன்னோர்களின் தியாகத்தினை போற்றும் விழா, ஸ்ரீ ராஜராஜ சோழர் நூற்றி நாற்பதாவது சதய விழா, மாவீரர் மருது பாண்டியர் இருநூற்றி இருபத்தி நான்காவது குரு பூஜை விழா மற்றும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நூற்றி பதினெட்டாவது ஜெயந்தி விழா மற்றும் குரு பூஜை விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அகில இந்திய முக்குலத்தோர் பாசறை தலைவர் சிற்றரசு தேவர் அவர்கள் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பாரதிய ஜனதா கட்சியின் புதுவை மாநில தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வி பி ராமலிங்கம் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில மகளிர் அணி தலைவி தாமரை செல்வி, உழவர்கரை என்ஆர் காங்கிரஸ் நாராயணசாமி, வேலு நாச்சியார் இயக்கம் கலைவரதன், என்ஆர் காங்கிரஸ் ஓம் சக்தி ரமேஷ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் தமிழ்ச்செல்வன், காரைக்கால் மாவட்ட செயலாளர் முத்தழகன், சென்னை மதுரை வழக்கறிஞர் சந்தோஷ் சிற்றரசு, puducherry நிர்வாக அகில இந்திய முக்குலத்தோர் பாசறை புதுவை மாநில தலைவர் ராம்குமார், மாநில பொதுச் செயலாளர் காங்கையா தேவர், மாநில பொருளாளர் அழகர் தேவர், மாநில துணைத் தலைவர் கணேசன், மாநில துணைத் தலைவர் கருணாநிதி, மாநில செயலாளர் கல்வன், மாநில செயலாளர் சுரேந்தர், புதுவை மாநில இளைஞரணி தலைவர் சின்ன ராஜி சக்திவேல், மாவட்ட தலைவர் ராமு, உழவர்கரை மாவட்ட இளைஞரணி தலைவர் பிரபு, நகர மாவட்ட இளைஞரணி தலைவர் ஹரிஹரன் மற்றும் நிர்வாகிகள் பீட்டர், கௌதமன், சத்யசீலன், விமல், ராகேஷ் தேவர், வீரமணி, ராம்குமார், சுந்தர்ராஜன், ரத்தினம், முல்லை கருப்பு, சத்யராஜ், முருகன், விருமாண்டி, மகளிர் அணி நிர்வாகிகள் செல்வி, அகிலா, அரசு, சங்கீதா ஆகியோர் உடனிருந்தனர். திருமுக்தி மலை உலக சமாதான அறக்கட்டளை நிறுவனர் குருமகான் தலைமையில் தனிநபர் அமைதி உலக அமைதி என்ற தலைப்பில் நடைபெற்ற உலகளாவிய அமைதி தின விழாவில் கலை பண்பாட்டுத்துறை அமைச்சர் திருமுருகன், திரைப்பட நடிகை நமிதா உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு பதினொன்று பதினொன்று மணிக்கு உலக அமைதிக்காக ஒரு நிமிட அமைதி தவமிருந்தனர். வில்லியனூர் தில்லை நகரில் இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவில் புதிய ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வில்லியனூர் தில்லை நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதி மக்களின் குடிநீர் பயன்பாட்டிற்காக வில்லியனூர் தில்லை நகருக்கு உட்பட்ட முருகன் நகரில் இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவில் பொதுப்பணித்துறை சுகாதார கோட்டம் மூலம் மேற்கொள்ளப்பட உள்ள பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று காலை நடந்தது. இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு புதிய ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணியினை தொடங்கி வைத்தார். இதில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட உதவி பொறியாளர் பினாராணி, உதவி பொறியாளர் திருவேங்கடம், போர்மேன் ரூபகன் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் சந்துரு, ராஜேந்திரன், ரமேஷ்குமார், ஜெயராஜ், கன்னியப்பன், வீரபத்ரன், கணேஷ், கிருஷ்ணராஜ் மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர் செல்வநாதன், அவைத்தலைவர் ஜலால், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் முகமது ஹாலித், முன்னாள் இளைஞரணி மாநில துணை அமைப்பாளர் கதிரவன், வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சரவணன், விவசாய அணி துணை அமைப்பாளர்கள் ராமதாஸ், காசிநாதன், தொகுதி துணை செயலாளர் ஜெகன்மோகன், தொகுதி செயற்குழு உறுப்பினர்கள் சுப்பிரமணியன், அக்பர், கிளைக்கழக நிர்வாகிகள் மிலிட்ரி முருகன், ஜனா, ஏழுமலை, கமல் பாஷா, சுரேஷ், சர்புதீன், முருகன், கார்த்திகேயன், ரகு, சந்தோஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அ- அண்ணா கொஞ்சம் பின்னாடி அண்ணா. ஆ ஆ அண்ணா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க மேடம், இங்கே பாருங்க, எல்லாம் இங்கே பாருங்க. ஆ ஓகே.
திரை இசையில் ஐம்பது ஆண்டுகள் கடந்து மேற்கத்திய இசையில் சிம்போனி இசையில் சாதனை படைத்த இசைஞானி இளையராஜாவிற்கு விழுப்புரம் மாவட்ட இசை கலைஞர்கள் நலசங்கம் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்ட இசை கலைஞர்கள் நலசங்கம் சார்பில் திரை இசையில் ஐம்பது ஆண்டுகள் கடந்து மேற்கத்திய இசையில் சிம்போனி இசையில் சாதனை படைத்த இசைஞானி இளையராஜாவிற்கு பாராட்டு விழா விழுப்புரம் கலைஞர் அறிவாலயத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விழுப்புரம் திமுக மத்திய மாவட்ட பொறுப்பாளரும் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் லக்ஷ்மணன் கலந்து கொண்டு நினைவு பரிசுகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் திரைப்பட பாடகர்கள் ஹரிதா, புருஷோத்தமன், ஹர்ஷிதா, வீரபாண்டி உள்ளிட்ட பாடகர்கள் இளையராஜா பாடலை சிறப்பாக பாடி அவருக்கு புகழ்மாலை செலுத்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாநில ஆதி திராவிடர் நலக்குழு இணைச் செயலாளருமான புஷ்பராஜ், பொறுப்பு குழு உறுப்பினர் வழக்கறிஞர் கண்ணப்பன், கோலியனூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சச்சிதானந்தம், வழக்கறிஞர் காளிதாஸ், முன்னாள் நகரமன்றம் துணைத் தலைவர் பார்த்திபன், நகர செயலாளர் வெற்றி, விழுப்புரம் மாவட்ட இசை கலைஞர்கள் நலசங்க நிர்வாகிகள் தமிழ்ச்செல்வன், ஆல்பர்ட் ரிச்சர்ட், ஷியாமலா உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். உழவர்கரை தொகுதி மூலக்குளம் ஜே ஜே நகர் பகுதியில் டெங்கு காய்ச்சல் நோய் தொற்று அபாய நிலையில் சிறுமி உயிரிழந்ததை அடுத்து பாஜக மாநில துணைத் தலைவர் சரவணன் துரித நடவடிக்கை மேற்கொண்டார். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மூலக்குளம் ஜே ஜே நகர் பகுதியில் நீண்ட நாட்களாக கழிவுநீர் வாய்க்கால் சுத்தம் செய்யப்படாமலும் குப்பைகள் அகற்றப்படாமலும் காணப்பட்ட சூழ்நிலையில் அப்பகுதியில் கொசுக்கள் மண்டி டெங்கு காய்ச்சலால் நோய் தொற்றும் அபாய நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு சிறுமி ஒருவர் உயிரிழந்தார். இதனை அறிந்த உழவர்கரை சரவணன் நகராட்சி நிர்வாகத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்று அப்பகுதி மக்களின் நிலையை எடுத்து கூறி துரித நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து நகராட்சி நிர்வாகத்தின் ஒத்துழைப்புடன் துப்புரவு பணியை மேற்கொண்டு சுத்தம் செய்து கொடுத்தார். வில்லியனூர் புனித லூர்து அன்னை திருத்தலத்தில் ஆண்டுதோறும் நடைபெறும் மறைபரப்பு ஞாயிறு திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள புனித லூர்து அன்னை திருத்தலத்தில் ஆண்டுதோறும் மறைபரப்பு ஞாயிறு திருவிழா நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இந்த ஆண்டு மறைபரப்பு ஞாயிறு உணவு திருவிழா மற்றும் விளையாட்டு திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு அதிபர் தந்தை ஆல்பர்ட் அடிகளார் தலைமை தாங்கினார். பள்ளி முதல்வர் ஆல்வின் அன்பரசு, அருள் தந்தை அலெக்சிஸ் டோம்னிக் சாவியோ மற்றும் பள்ளி முதல்வர் ஆல்வின் அன்பரசு, அருள் தந்தை அலெக்சிஸ் டோமிக் சாவியோ மற்றும் அன்பிய வழிகாட்டிகள், இறை மக்கள், இளைஞர்கள் உட்பட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் மறைபரப்பு திருவிழாவின் முன்னிட்டு சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கலந்து கொள்ளும் அனைத்து விதமான விளையாட்டு போட்டிகளும் நடத்தப்பட்டது. இது குறித்து அதிபர் தந்தை இது குறித்து அதிபர் தந்தை ஆல்பர்ட் அடிகளார் கூறுகையில், மறைபரப்பு ஞாயிறு என்பது நற்செய்தியை அறிவிக்கும் பணிக்காக மக்கள் தாராளமாக நிதி உதவி வழங்குவதே விழாவின் நோக்கமாகும். நற்செய்தி அறிவிப்பும் பணிக்காக உணவு திருவிழா நடைபெறுகிறது. நடைபெறும் உணவு திருவிழாவில் உணவுப் பொருட்களை வாங்கி அதன் மூலம் பொதுமக்கள் தாராள நிதி உதவி வழங்குகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள். வில்லியனூர் திருத்தலத்திலே இன்றைக்கு மறைபரப்பு ஞாயிறானது கொண்டாடப்படுகிறது. இதனுடைய நோக்கம் என்ன என்று சொன்னால், நற்செய்தி அறிவிப்பு பணிக்காக நாங்கள் எல்லாம் நேரடியாக செல்ல முடியாவிட்டாலும் அந்த நற்செய்தி அறிவிப்பு பணிக்காக இன்றைக்கு மக்கள் தாராள உள்ளத்தோடு தங்களுடைய காணிக்கையை கொடுக்க வேண்டிய ஒரு நாள். அதற்காக பல்வேறு விதமான முயற்சிகளை இன்றைக்கு இந்த பங்கிலே எல்லா பக்த சபைகளும் அன்பிய வழிகாட்டிகள், இளைஞர்கள், இளம் பெண்கள் எல்லாம் எடுக்கிறார்கள். இதனுடைய நோக்கம் உணவு விழாவை வைத்து நானும் பயன் பெற்று மற்றவருடைய பயனுக்காக என்ற மேலான ஒரு எண்ணத்திலே.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
வாக்காளர் சிறப்பு திருத்த பணியை எதிர்த்து இந்தியா கூட்டணி போராட்டம், ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. முதலாம் உலகப்போர் நினைவு தினம் பிரெஞ்சு நினைவிடத்தில் புதுச்சேரி பிரெஞ்சு அதிகாரிகள் மரியாதை.